தேவன் தன்னுடைய ரட்சிப்பின் திட்டத்துல தேசத்தை கர்த்தர் பக்கம் திருப்புவதில் பரலோகத்தை பரிசுத்தவான்களால் நிரப்புகிற காரியத்தை தேவன் செய்வதற்கு பல மனிதர்களை பயன்படுத்துகிறார். இயேசுவின் சிலுவை பாடுகளை பார்த்தீங்கன்னா காட்டி கொடுக்கிறதுக்கு யூதாசையும் பயன்படுத்தினாரு, அடக்கம் பண்ணுவதற்கு அரிமத்திய ஊரானாகிய யோசேப்பையும் பயன்படுத்தினார். தேவன் பல விதங்களிலே தன்னுடைய ஊழியத்துக்கு அநேக மனிதர்களை பயன்படுத்துகிறார். இதுல நான் எந்த விதத்துல கர்த்தருக்கான பயன்படுகிறேன் என்பதில் நம்மை கொஞ்சம் நிதானிக்கணும். நமக்கு உள்ளதை ஆண்டவருக்கு பிரயோஜனப்படுத்தணுமா? நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற நல்ல படிப்பா இருக்கட்டும், நல்ல புத்திசாலித்தனமா இருக்கட்டும், சில திறமைகள், இதை ஆண்டவருக்கு பயன்படுத்தத்தான் நம்ம கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நிறைய நேரங்கள்ல அநேகர் பார்த்தீங்கன்னா ஒரு ஊழியத்தை செய்வதற்கான கிருபைகள் இருக்கும், ஊழியத்துல ஏதோ ஒரு பகுதியில பங்கெடுப்பதற்கான திறமைகள் இருக்கும், அல்லது தங்களுக்கு இருக்கிற படிப்பு ஞானத்தை கொண்டு கர்த்தருக்கு ஏதோ ஒரு ஊழியம் செய்வதற்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா யாரா செய்யட்டும், நமக்கு என்ன? இவர்களெல்லாம் யாருன்னா தேவன் கொடுத்த ஒரு தாளந்தை என்ன செய்தவர்கள், மண்ணில புதைத்து போட்டவர்கள். நான் உண்டு என் ஜோலி உண்டுன்னு இருக்கிறது. நிறைய பேர் அப்படிதான், தங்களுக்கு கர்த்தர் எவ்வளவு கிருபைகளை கொடுத்தாலும் வாய்ப்புகளை கொடுத்தாலும் ஆண்டவர் கொஞ்சம் கூட பயன்பட மாட்டோம். ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு வரோமா, கர்த்தர் ஆராதிக்கிறோமா? இல்லைங்க. உங்களுக்கு கர்த்தர் என்ன கொடுத்திருக்கிறார்? ஒருவேளை சபைக்குள்ள இருந்து எல்லாருக்கும் முன்பு ஊழியம் செய்வதற்கான கிருபைகள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஏதோ ஒன்றை கர்த்தர் உங்களுக்குள்ள கொடுத்துத்தான் வைத்திருக்கிறார். 5 தாளந்து, 2 தாளந்து, 1 தாளந்து. ஏன் அந்த உவமையில 3 பேரையும் 3 தாளந்து உள்ள ஆட்களை சொல்றாருன்னா, ஒண்ணுமே இல்லாத ஒரு மனிதனையும் கர்த்தர் ரட்சிக்கவில்லை. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் சில கிருபைகளை தேவன் வைத்திருக்கிறார். அதை கொண்டு நான் கர்த்தருக்கு பயன்படுகிறேனா? கொஞ்சம் நம்ம ஆராய்ந்து பாருங்க. நமக்கு இருக்கிற பொருளாதாரம், நமக்கு இருக்கிற வசதி வாய்ப்புகள், நமக்கு இருக்கிற வீடு, நமக்கு இருக்கிறதான சூழ்நிலைகள், இதை கர்த்தருக்கு பயன்படுத்துறோமா? ஒரு வார்த்தை வாசிங்களேன். சங்கீதத்துல 16ஆம் அதிகாரம் 2-3 வாசிங்க.
நெஞ்சமே, நீ கர்த்தரை நோக்கி, தேவரீர் என் ஆண்டவராயிருக்கிறீர்,
என் நெஞ்சமே, நீ கர்த்தரை நோக்கி, தேவரீர் என் ஆண்டவராயிருக்கிறீர்,
என் செல்வம் உமக்கு வேண்டியதாயிராமல்
என் செல்வம் உமக்கு வேண்டியதாய் இராமல்
பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் என் முழு பிரியத்தையும் வைத்திருக்கிற
பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் என் முழு பிரியத்தை வைத்திருக்கிற மகாத்மாக்களுக்கும்
மகாத்துமாக்களுக்கும் அது வேண்டியதாயிருக்கிறது என்று சொன்னாய்.
அது வேண்டியதா இருக்கிறது என்று சொன்னாய். சங்கீதக்காரன் சொல்றாரு, என் செல்வம் ஆண்டவரே உமக்கு வேண்டியதா இராமல், ஆண்டவருக்குன்னு ஒரு தேவை கிடையாது. ஆனா சங்கீதக்காரன் சொல்றாரு, என் செல்வத்தை நான் உமக்கு வேண்டியதா இராமல் அது யாருக்கு தேவையா இருக்குது? பூமியில பரிசுத்தவான்களுக்கும் அப்படின்னு என்னன்னா, ஆண்டவரே எனக்கு நீர் கொடுத்த செல்வம், நீர் எனக்கு கொடுத்திருக்கிற பணம், ஆஸ்தி, ஆசீர்வாதம், இது எல்லாமே இந்த உலகத்துல உம்முடைய ராஜ்யத்துக்கு பயன்பட நீர் எனக்கு தந்திருக்கிறீர். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? உங்களை நல்ல ஆண்டவர் படிக்க வச்சிருக்கிறாரு, நல்ல இருக்கு, இப்ப இருக்கிற டெக்னாலஜி நல்லா உங்களுக்கு ஞானத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறாரு, நல்ல திறமைகளை கற்றுக் கொடுத்திருக்கிறாரு, நல்ல பண வசதியை கற்றுக் கொடுத்திருக்கிறார், நல்ல வருமானங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார், ஆஸ்தியை கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் எதுக்குன்னா இவைகளை கொண்டு நான் கர்த்தருக்கு பிரயோஜனப்பட. அல்லேலூயா. நான் நல்லா இருக்கணும், நான் சுகமா இருக்கணும், நான் படிச்சதை கொண்டு நான் நிறைய சம்பாதிக்கணும், என் திறமையை கொண்டு நான் நிறைய சொத்து சேர்க்கணும், எனக்கு இருக்கிற பணம், எனக்கு இருக்கிற ஆஸ்தியை நான் அனுபவிச்சு சுகபோகமா வாழணும். இல்லைங்க, ஆண்டவருக்கு பிரயோஜனப்படதான். நீங்க வனாந்தரத்துல இஸ்ரவேல் பிரயாணம் பண்ணி வரும் பொழுது கர்த்தர் சொல்றாரு, நான் என் ஜனங்கள் நடுவில் இருக்கிற ஒரு வாசஸ்தலத்தை உண்டாக்குன்றார். அதாவது நாம் ஆராதிக்கிற தேவன் யெகோவா ஏலோஹிம், அவர் எல்லாம் பரவி இருக்கிற தேவன், அவர் எங்கும் ஸ்தாபித்திருக்கிறவர். ஆனா ஏன் அந்த ஆசீர்வாத கூடாரத்தை கர்த்தர் ஸ்தாபிக்க சொன்னார்னா, கர்த்தருடைய இருதயத்துல சபை என்கிற ஒரு ஐக்கியத்தை கர்த்தர் ஏற்கனவே தீர்மானித்திருந்தார். அது முன்னடையாளமாகத்தான் ஆசீர்வாத கூடாரம். அப்படி ஆசீர்வாத கூடாரத்தை பண்ணும் பொழுது மோசே பார்த்து ஆண்டவர் சொன்னாரா, யாத்திராகமம் 35:29 வாசிங்களேன்.
செய்யப்படும்படி கர்த்தர் மோசேயை கொண்டு கற்பித்த
செய்யப்படும்படி கர்த்தர் மோசே கொண்டு கற்பித்த வேலைக்குரிய யாவையும் கொண்டு வர இஸ்ரவேல் புத்திரருக்குள்
வேலைக்குரிய யாவையும் கொண்டு வர இஸ்ரவேல் புத்திரருக்குள் தங்கள் இருதயத்தில் உற்சாகம் அடைந்த ஸ்திரீ புருஷர் யாவரும்
இஸ்ரவேல் புத்திரருக்குள் தங்கள் இருதயத்தில் உற்சாகமடைந்த ஸ்திரீ புருஷர் யாவரும் கர்த்தருக்கு காணிக்கையை மனப்பூர்வமாய் கொண்டு வந்தார்.
ஸ்ரீ புருஷர் கர்த்தருக்கு காணிக்கையை மனப்பூர்வமாய் கொண்டு வந்தார்கள்.
ஒரு கூட்டம் இப்ப கர்த்தருடைய வேலைக்கு என்ன செய்யறாங்கன்னா, அவங்கள்ட்ட பொருளாதாரம் இருக்குது, மனப்பூர்வமா என்ன செய்தாங்களா கொண்டு வந்தார்கள். அல்லேலூயா. அப்ப நம்மள்ட்ட இருக்கிற ஆசீர்வாதம் நாம் அனுபவித்தது போக 10 தலைமுறைக்கு சேர்த்து வைப்பதற்கு அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். 10 தலைமுறைக்கு டெபாசிட் பண்ணி வைப்பதற்கு அல்ல. எதற்கு அப்படின்னா, இந்த ஸ்திரீகளும் புருஷர்களும் மனப்பூர்வமாக கொடுத்தாங்க. எங்க இருந்து கொடுத்தாங்க? இவங்களே அடிமையா இருந்தவங்க அந்நிய தேசத்துல. ஆனா கர்த்தர் வரும்போது சொன்னாரு, எல்லாரும் அவன் பக்கத்து வீட்டுல என்ன செய்யுங்க, கொள்ளையிட சொல்லிட்டாரு. எதை அதெல்லாம் வீட்டில் அடிக்க முடியுமோ அடிச்சுட்டு வான்ட்டாரு. திருடிட்டு இல்ல, கேட்டு அவனே கொடுக்குறான், அப்பா போப்பா இந்தா எடுத்துட்டு போ, எடுத்து. ஆண்டு இதெல்லாம் வாங்கிட்டு வான்ட்டாரு. இதெல்லாம் எதுக்கு வாங்கிட்டு சொன்னாரு? எதுக்கு வாங்கிட்டு சொன்னாரா? ஏன் ராஜ்யம் பூமியில என்ன பண்ணணும்? ஸ்தாபிக்கப்படணும், அதுக்கு நீ கொடு. அப்ப ஆண்டு பட்டினியா போட்டாரு அவங்கள? இல்ல, கர்த்தரோட தேவைகளை சந்தித்தார். கர்த்தர் அவர்களிடத்துல தன் ராஜ்யத்துக்காக இருப்பதை பிரயோஜனப்படுத்த சொன்னார். மனப்பூர்வமாய் பொருளாதாரத்தை கொடுத்தாங்களாம். மாத்திரம் இல்ல, 25, 26 வாசிங்க. ஞான இருதயம் உள்ள ஸ்திரீகள் எல்லாரும் தங்கள் கைகளினால் நூற்று, தாங்கள் நூற்ற இளநீல நூலையும் இரத்தாம்பர நூலையும் சிவப்பு நூலையும் மெல்லிய பஞ்சு நூலையும் கொண்டு வந்தார்கள். எந்த ஸ்திரீகளுடைய இருதயம் ஞான எழுப்புதல் அடைந்ததோ அவர் எல்லாரும் வெள்ளாட்டு மயிரை திரித்தார்கள். லேலூயா. வசனம் போட்டாரா? லேலூயா. ஒரு பக்கம் தாராளமா கொடுத்தாங்களாம், இன்னொரு பக்கம் என்ன பண்ணாங்களாம், யார் யாருக்கெல்லாம் நூல்ல திரிக்க முடியுமோ, நூலை நூற்ற முடியுமோ அவங்க அந்த வேலையை வந்து சபையில செய்தாங்களாம். யாருக்கெல்லாம் மயிர்ல, ஆட்டு மயிர்ல வேலைகளை செய்ய தெரியுமோ அந்த திறமை ஞானம் உள்ளவர்களாம் வந்து என்ன செய்தார்களாம்? செய்தார்கள். இதைத்தான் தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். லேலூயா. அவள் தன்னால் இயன்ற சும்மா இந்த நோவா பேல காக்கா மாதிரி இருக்கக்கூடாது, போக்குவரத்துமா இருக்கக்கூடாது. நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்க கர்த்தருக்கு ஏதோ ஒரு விதத்துல நீங்க பயன்படணும். உங்களுக்கு கர்த்தர் சில கிருபையில கொடுத்திருக்கிறாரா, சில ஞானத்தை கொடுத்திருக்கிறாரா, நல்ல சுகபலன் கொடுத்திருக்கிறாரா, பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறாரா, எல்லா விதத்திலையும் கர்த்தருக்கு பயன்படுகிற பாத்திரமாய் மாறுகிறவர்களை தேவன் எதிர்பார்க்கிறார். லேலூயா.